இந்த வீடியோல ஹெர்பாலைஃபோடைய JOINT SUPPORT பத்தின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஜாயிண்ட் பெயின்ஸ் யாருக்கெல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஓவர் வெயிட்ல இருக்கவங்க, மார்க்கெட்டிங் ரிலேட்டட் நிறைய டிராவல் பண்றவங்க, ஏஜ்டு பீப்புள், புவர் நியூட்ரிஷன்ல இருக்கிறவங்களுக்கு தான் ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமா வருது. இந்த ஜாயிண்ட் பெயின் ஏன் வருதுன்ற காரணத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நம்ம எலும்பு முடியிற ஒவ்வொரு பகுதியிலையும் கார்ட்லேஜ் அப்படின்ற ஒரு டிஷ்யூஸ் இருக்கும். இந்த டிஷ்யூஸ் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கிறதுனால நம்மளுடைய ஜாயின்ட்ஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முப்பது வயசுக்கு மேல நம்ம ageing, life style and poor நியூட்ரிஷன்னால இந்த கார்ட்லேஜ் டேமேஜ் ஆகலாம். இந்த கார்ட்லேஜை ஹெல்தியா மெயின்டைன் பண்றதுக்கு நமக்கு என்னென்ன நியூட்ரிஷன் வேணும்னு பாத்தீங்கன்னா calcium, glucosamine, copper and magnesium. இதை நம்ம ரெகுலர் ஃபுட்டுல எடுக்கிறோமா? இந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனா தான் ஹெர்பலைஃப்ல கொடுத்துருக்காங்க JOINT SUPPORT. நம்ம ஜாயிண்ட் சப்போர்ட்ல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா glucosamine zero point five five gram, copper zero point three eight M G, magnesium zero point seven two M G கொடுத்துருக்காங்க. ஜாயிண்ட் சப்போர்ட்டை ஹெர்பலைஃபோடைய கால்சியம் டேப்லெட்டோட சேர்த்து எடுத்தீங்கன்னா இன்னுமே நல்ல ரிசல்ட்ஸ் ஃபீல் பண்ணலாம். Joint support take one tablet three times a day along with a meal. ஹெர்பலைஃபோடைய calcium டேப்லெட்டை பத்தின இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்தரா உங்களுக்கு ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடாவோ இல்லை டயட் ரிலேட்டடாவோ இல்லை ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க வெல்னஸ் கோச் உங்களுக்கு கைட் பண்ணி கொடுப்பாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க இமிடியட் நோட்டிபிகேஷனுக்கு. Thanks for வாட்சிங். Have a nice day. Bye bye.